வணக்கம். இன்றைக்கி முக்கியமான ஒரு அனிமலை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு அனிமல் தான். அது என்னென்னா யானை. யானை அப்படின்னாவே எல்லாருக்கும் பிடிக்கும். கோவிலெல்லாம் பார்த்தோம்னா யானைக்கிட்ட உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது தும்பிக்கை வாங்கிட்டு தான் வருவோம். ஏன்னா அது நம்மளுடைய கடவுள்கிட்ட வேண்டுனதை கண்டிப்பாக நிறைவேற்றி தரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்பிக்கையாக மக்கள்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு பெரிய உருவமாக தெரியக்கூடிய அந்த யானையை பார்க்கும்போது நம்மளறியாமையே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த யானையை பற்றி அதுலேயும் ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் யானை. வெள்ளை யானை எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வெளிர் சாம்பல் கலரில் இருக்கும். ரொம்ப அதிகமான அளவு நம்ம பார்க்க முடியாது. அந்த அந்த சாம்பல் நிற இருக்கிற அந்த யானை வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, புனிதமானது அப்படின்னு மக்களால் கருதப்பட்டுச்சு. அந்த வெள்ளை யானையை கொச்சின் ராஜா ஒரு முறை போர்த்துகீசிய மன்னருக்கு அனுப்பி வச்சார். போர்ச்சுகீசிய மன்னர் தனக்கு பரிசாக கிடைச்ச அந்த வெள்ளை யானையை யாருக்கு கொடுக்கலாம், ஒரு ஒரு தலைவருக்கு கொடுக்கணும், ஒரு முக்கியமானவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சார். அது யார் அப்படின்னா போப்பாண்டவர். தங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நமக்கு நல்ல தீர்வை கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் போப்பாண்டவருக்கு அதை பரிசாக கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சார். ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணாம் ஆண்டு புதிய போப்பாக பதவியேற்ற பத்தாம் லியோ அவருக்கு இந்த வெள்ளை யானையை பரிசாக தந்தார். யானையை மலையாளத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆனா அப்படின்னு அழைப்பாங்க. அதுவே நம்ம இங்கிலீஷில் ஹனா அப்படின்னு சொல்லுவோம். இந்த யானையை பரிசு கொடுக்க முடிவு செஞ்சதுனால அதை துறைமுகம் மூலம், அதாவது கொச்சி துறைமுகத்துலேருந்து அந்த ஹன்னா அப்படிங்கிற யானை இருக்குல்ல, அது பாகனோட கப்பலில் ஏற்றுனாங்க. கடல் பயணத்தில் ரொம்பவும் அந்த ஹனா வந்து ரொம்ப சிரமப்பட்டுச்சு. அந்த உப்பு காற்று படப்பட அதோட ஸ்கின்லாம் வந்து ரொம்ப வறண்டு போச்சு. அதனால் எண்ணெயை தேய்ச்சி அதை காப்பாற்றிட்டே வந்தாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி ஐநூற்றி பதினாலாம் ஆண்டு போர்ச்சுகல்ல லிஸ்பனுக்கு போய் இறங்குச்சு. அங்கே கொஞ்ச காலம் ரெஸ்ட் எடுத்துச்சு. அதன் பிறகு கடல் வழியே ஸ்பெயினை தாண்டி இத்தாலியின் ரோம் நகரில் பயண பயணத்துக்கு வந்துச்சு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா போர்த்துகீசிய தூதர் டிரிஸ்டோவா அப்படிங்கிறவருக்கு அந்த யானையை ஒப்படைச்சிட்டாங்க. மன்னர் முதலாம் மேனுவலோட கடிதத்தோட இந்த ஹன்னா போப்போட ஒப்படைக்கிட்ட பொறுப்பை வந்து இந்த டிரிஸ்டோவா கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா யானையை அழைச்சிட்டு போனார். அப்போ பார்த்தோம்னா பொதுவாகவே ரோம் நகரில் அங்கே யானைகள்லாம் கொஞ்சம் வளர்க்கப்பட்டிருந்தது. ஆனால் பல நூற்றாண்டுகளாக ரோமானியர்கள் வந்து யானையே பார்க்கல. அதனால் தெருக்கள்லாம் மக்கள் யானையை பார்க்க கூடினாங்க. யானை வரப்போகுது அப்படின்னோடனே மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து குவிஞ்சாங்க. டிரிஸ்டோவா ஒற்றர் என்ன பண்ணார் அப்படின்னா, பாகனோட வழிகாட்டுதலோட அந்த hanno மேலே உட்காந்துட்டு வீதிகளில் வலம் வந்துட்டு இருக்கும்போது அந்த போப் ஆண்டவர் பத்தாம் லியோ என்ன பண்ணார், அந்த மாடத்துலேருந்து இந்த யானையை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தார். அவருக்கு முன்னாடி, போப்பாண்டவருக்கு முன்னாடி டிரிஸ்டோவா யானையை ஒப்படைச்சார். அந்த போப்புக்கு முன்னாடி நின்ன hanno என்ன பண்ணுச்சு, பாகனோட கற்ற கட்டளையை ஏற்றுக்கிட்டு ரொம்ப மரியாதை செஞ்சுது. மூணு முறை அந்த இடமே அதிர்ற வகையில் பிள பிளிருச்சு. அதாவது யானை பிளிரும் அப்படின்னு சொல்லுவோம்ல, சத்தம் போட்டுச்சு. மக்களுக்கெலாம் ரொம்ப கைத்தட்டி சந்தோஷப்பட்டாங்க. அங்கே பக்கத்தில் அதுக்கு தண்ணி வச்சுருந்தாங்க. அந்த தண்ணியை தும்பிக்கையால் உறிஞ்சு மக்கள் மீது பீச்சு அடிச்சுது. இதை மக்கள் எதிர்பார்க்காதனால ரொம்ப சந்தோஷத்தில் மக்கள்லாம் அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. போப்பும் இதை வந்து குழந்தைகள் போல் அவர் ரொம்ப ரசித்தார். அந்த யானை செய்கிற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு போப்பாண்டவருக்கு hannoவை ரொம்பவும் பிடிச்சிருச்சு. போப்போட கட்டளைக்கு தகுந்தா போல் hannoவுக்கு நிறைய ஒரு இடங்கள்லாம் அமைக்கப்பட்டுச்சு. அதில் hannoவுக்கு அதை எல்லா வசதிகளும் இருந்த ஒரு இடத்த கொடுத்தாங்க. நல்ல மரியாதை கிடைச்சிது. தினமும் மக்கள் வந்து அதை பார்க்க வந்துக்கிட்டே இருந்தாங்க. கூட்டமும் அதிகமாக வந்துக்கிட்டு இருந்தது. யானையை வச்சு ஊர்வலங்கள், கொண்டாட்டங்கள், பண்டிகைகள் எல்லாத்துலேயுமே யானைக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. போப்பாண்டவரோட ஆணைப்படி இத்தாலியோட கலைஞர் ரபேல் வந்து hannoவை வந்து ஒரு ஓவியமாக தீட்டிட்டார். போப் வந்து hannoவை பார்க்க இயலாத நாட்களில் கூட அதை பற்றி விசாரிச்சுட்டு hanno எப்படி இருக்குது அப்படின்னு அதோட வளர்ச்சியையும் பற்றி ரொம்ப விசாரித்து சந்தோஷப்பட்டுக்கிட்டாரு. அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் மேவ் பிரான்சிஸ்கன் அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்த ஒரு துறவி வந்து ஃப்ரா பொன்வேக்கரா அப்படி அப்படின்னு தன்னோட சீடர்களோட ரோமுக்கு கோவத்தோட வந்தார். அவர் வந்து போப்புக்கு நிறைய பிரச்சனைகள் வரப்போகுது, தேவர்களால் அறிவிக்கப்பட்ட போப்பாண்டவர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு ஆண்டு செப்டம்பர் பதினாறுக்குள்ளே போப்பும் இந்த திருச்சபையோட இளவரசர்களாகிய இந்த ஐந்து கார்டினல்களும் போப்போட யானையும் இறந்துருவாங்க அப்படின்னு சொன்னார். இதை கேட்டோன்னே இந்த தீர்க்க தரிசனத்தை மக்கள் வந்து ரொம்ப நம்புனாங்க. இதை கேட்ட வந்து போப் பத்தாம் லியோவுக்கும் இதில் நம்பிக்கை இருந்துச்சு.
அந்த ப்ரா பொன்வேகராவோட வந்து கைது செய்ய சொல்லிட்டாரு. ஆனால் இதெல்லாம் நடந்துருமோ அப்படிங்கிற பயமும் போப்பாண்டவருக்கு வந்துருச்சு. hannoவை நல்லா கவனிச்சுக்க சொன்னார். ஜூன் மாதம் ஆரம்பத்திலே hanno வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டுச்சு, சரியாக சாப்பிடல. ரோம்லேயே ஒரு மிகச்சிறந்த மருத்துவர்கள்லாம் வந்து போப் அழைச்சிட்டு வந்து யானையை பார்த்துக்க சொன்னார். ஆனால் தொடர்ந்து கண்காணித்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தா கூட கொஞ்ச நாள் போக போக hannoவுக்கு மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்பட்டுச்சு. போப் வந்து அதை விட்டு விலகவே இல்லை. ஆனால் ஜூன் எட்டு ஏழே வயசான அந்த hanno வந்து இறந்துருச்சு. அப்போது அதை வந்து அந்த போப் வந்து தாங்கவே முடியாமல் ரொம்ப துயரமாக ஆயிட்டார். hannoவுக்கு தன் கைப்பட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நீளமான இரங்கல் குறிப்பு கூட எழுதி hannoவை கௌரவித்தார். hanno இறந்தது அந்த ப்ராவோட சாபத்தாலா அப்படின்னு பல காரணங்கள் இருக்குது. அதுக்கு வந்து மூச்சு விட முடியலையா, அந்த சுச்சுவேஷன், அதாவது இந்தியாவில் இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு சூழ்நிலைகள், இயற்கையான காற்று அதுபோல் அங்கே கிடைக்கலையா, யானையை அவங்களுக்கு பராமரிக்க தெரியலையா, இப்படி பல காரணங்கள் இருந்தாலும் மொத்தத்தில் அதுக்கு வந்து ரொம்ப நாள் வாழக்கூடிய சூழ்நிலை அங்கே இல்லை. அங்கே இருக்கக்கூடிய ஒரு குளிர் கூட காரணமாக இருக்கணும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு உடல்நலை பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்தது, அதனால தான் அது இறந்தது அப்படின்னும் சொல்லப்படுது. இருந்தாலும் போப் வந்து ரொம்பவும் ஆழமாக நேசித்த அந்த hanno வந்து மக்களாலும் நேசிக்கப்பட்டுச்சு. இந்தியாவிலேருந்து போன அந்த hannoவுக்கு ரோமில் போர்ச்சுகீசியர்கள், ரோமில் ஒரு இத்தாலியில் எல்லாரும் மக்களால் நேசிக்கப்பட்ட அந்த hannoவுக்கு மிகச்சிறந்த ஒரு பெருமையே கிடச்சிது. இந்த விஷயம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சியாக தான் கருதப்படுது. நம்மளுடைய வரலாற்று குறிப்புலையும் இது இருக்குது. அந்த வெளிர் சாம்பல் நிற யானையை பார்த்துருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.